என்னது, எங்க சித்தியோட கம்மலு மீன் தொட்டில தொலைஞ்சு போச்சா? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டது ஓடி வந்து, தங்கச்சி எங்க இருக்க, வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டதும் வேகமா ஓடி வந்து ஸ்லிப் ஆகி கீழே வந்துச்சுங்க அந்த மூதேவி. பெரிய ஸ்பைடர் மேன் நினப்பு. என்னடா ஆச்சுன்னு கேட்டா, சித்தியோட 10 பவுன் மாட்டல் கம்மல மீன் தொட்டிக்குள்ள விழுந்து போச்சாம் அப்படின்னதும் என் தங்கச்சி செம்ம காண்டாய் போய் எங்க சித்தி அடி அடின்னு அடிச்சுட்டா கேக்கையே கேக்குறா வண்ட வண்டையா. அதுக்கு சொர்ண கீதானே தெரியல. அங்க பாருங்க, அம்மா கேலியும் சிரிச்சு நிக்குது. அதுக்கப்புறம் பாப்பா மீன் தொட்டில இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எப்படியாச்சும் ஆளை இறக்கி கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை போயிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆளை கூட்டு வந்து இறக்கிட்டாங்க. என்னைய மட்டும் சும்மா விட்டுருவாளா, இறங்கி வந்து வேலை செய்யறான்னு சொல்லிட்டு சுத்து வட்டாரத்துல இருக்க மொத்த டீமையும் மீன் தொட்டிக்குள்ள இறக்கியாச்சுங்க. அப்படியே இன்ச் பை இன்ச் மைதா மாவு ஜலிக்கிற ஜல்லடையை போட்டு ஜலிச்சிட்டு இருக்காங்க. பரவாயில்லங்க, நம்ம டீம் பசங்க நம்ம சித்திக்காக இவ்வளவு பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப ஹைட்டா போயிடுச்சு. ஏமா இந்த மீன் தொட்டிக்குள்ள இருக்க சேரெல்லாம் சும்மா கரடு முரடா காஞ்சி போயிருக்குதுங்க. சு என்ன வேற சு சு நல்லா தான் இருக்கு. காலையில ஆளுக்கு 2 இட்லி சாப்பிட்டு மாங்கு மாங்குன்னு மாடு மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம டீம் பசங்க எல்லாம். இம்புட்டு வேகமா வெறி கொண்டு வேலை செய்யறாங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த 10 பவுன் கம்மல் தாங்க. இன்னைக்கு தேதிக்கு ஒரு பவுன் நகை என்ன ரேட்டு விக்குது. வெயில் வேற கொளுத்துதா, தொண்டை காஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அப்பா. என்னோட தங்கச்சி மண் அள்ளி போட்டுட்டு இருக்கும்போது அந்த மண்ணுக்குள்ள ஏதோ கம்மல் மாதிரி தெரிஞ்சதுங்க. கரெக்டா என் தங்கச்சி அதை பார்த்துட்டு கையில எடுத்துட்டாங்க.
கம்மல் கிடைச்சிச்சா?
கம்மல் கிடைச்சதும் நம்ம டீம் பசங்க எல்லாத்துக்கும் சரியான சந்தோஷம். இதை ஃபர்ஸ்ட் சித்திகளை கொண்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வேக வேகமா ஏணில ஏறி போனான். ஏ சித்தியா எங்க பாத்தி அப்படின்னு, ஏய் கம்மல் கிடைச்சிருச்சா எப்படி, நாங்க எல்லாம் மரண மாச எப்படி கண்டுபிடிச்ச பாத்தி அப்படின்னு சுத்திக்கிட்டே இருக்கும்போதே கையில இருந்து எங்க உருவிட்டு போயிடுச்சு. கம்மல் கிடைச்ச சந்தோஷத்துல என் தங்கச்சி குதி குதின்னு குதிச்சா பாருங்க. கடைசியில கையில இருந்த கம்மல் எங்கேயோ உருவிட்டு ஓடி போச்சுங்க. எங்கடா போச்சு? கீழே வந்து போச்சா இல்ல குண்டாக்குள்ள விழுந்து போச்சா? அடியே தொடப்பு கட்ட நாயே, கிடைச்ச கம்மல் எப்படி தொலைச்சிட்டியே, உன் மண்டைய மத்தாலே பொளக்கரண்டி.
ஏங்க?